வணக்கம். இன்றைய நம்ம ஆழமான அலசலுக்கு வாங்க. இன்னைக்கு நாம ஆன்லைன்ல ஆன்மீக வழிகாட்டிகளை எப்படி தேர்ந்தெடுக்கிறதுன்னு பார்க்க போறோம். அதுவும் பகவத்கீதையோட பார்வையில. நம்மகிட்ட இருக்கிற ஆதாரம் ஆன்லைன் குரு கீதையின் வழிகாட்டுதல் அப்படிங்கிற ஒரு பதிவோட சில கருத்துக்கள். இந்த டிஜிட்டல் காலத்துல எது உண்மையான வழிகாட்டல்னு எப்படி கண்டுபிடிக்கிறது, அதுதான் நம்ம நோக்கம். இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபோனை திறந்தாலே ஆன்மீகம்தான். ரீல்ஸ், பொன்மொழி, வீடியோன்னு எக்கச்சக்கமா இருக்கு. ஆனா இதுல எது நிஜம், எது சும்மா கவர்ச்சி, எது தப்பான வழிக்கு கூட்டிட்டு போகும், யார நம்புறதுன்னே ஒரு குழப்பமா இருக்கு இல்லையா? இதுக்கு பகவான் கிருஷ்ணரோட அந்த ஞானம் எப்படி வழிகாட்டுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு கீதையிலேயே ஒரு நல்ல பாயிண்ட் இருக்குல்ல. கிருஷ்ணர் அர்ஜுனன் கிட்ட நான் சொல்றத அப்படியே கேளுன்னு எங்கேயும் சொல்லல. அவர் என்ன சொன்னார்னா, நான் சொன்னதெல்லாம் நல்லா யோசிச்சு பாரு, ஆராய்ஞ்சு பாரு, அப்புறம் உன் இஷ்டப்படி செய்யுன்னு சொன்னார். அது கீதை 18.63ல வருது. அப்போ மொத படியே கேள்வி கேட்கறது, யோசிக்கிறது தானே. நமக்கு அந்த சுதந்திரம் இருக்கு.
ஆமா, நிச்சயமா. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கருத்து. ஆன்மீகம்னா குருட்டு நம்பிக்கை கிடையாது. அது விவேகத்தோட தேட வேண்டிய ஒரு விஷயம், அதாவது பகுத்தறிவோட. நீங்க ஆன்லைன்ல ஒருத்தரை பாக்குறீங்க, இல்ல ஒரு போதனைய கேக்குறீங்கன்னா உடனே ஏத்துக்காம கேள்வி கேட்கணும். கீதை வெறும் தகவல், அதாவது இன்ஃபர்மேஷன், அதுக்கு மேல போய் ஞானத்தை, மெய்யான அறிவை தேடச் சொல்லுது. ஆனா ஆன்லைன்ல பெரும்பாலும் வெறும் தகவல் தான் அதிகமா பரவுது. இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கலன்னா மேலோட்டமான விஷயத்தையே பெரிய ஞானம்னு நாம தப்பா நினைச்சுக்க வாய்ப்பு இருக்கு.
இது ரொம்ப சரி. வெறும் தகவல் வேற, ஞானம் வேற. இந்த வித்தியாசத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது? குறிப்பா இந்த ஆன்லைன்ல வர்ற விஷயங்களை மதிப்பிட கீதை வேற ஏதாவது டிப்ஸ் கொடுக்குதா?
கண்டிப்பா கொடுக்குது. மூன்று குணங்கள் பத்தி கீதை பேசுது இல்லையா? தமஸ், ரஜஸ், சத்வம். இத ஒரு பிராக்டிக்கல் ஃபில்டரா நாம யூஸ் பண்ணலாம். இந்த குணங்கள் மனுஷங்களுக்கு மட்டும் இல்ல, அவங்க உருவாக்குற ஆன்லைன் கான்டென்ட்டுக்கும் பொருந்தும். யோசிச்சு பாருங்க, தமசு குணம்னா என்ன? அது ஒரு மாதிரி மந்த நிலை, அறியாமை, பயம், சிந்திக்காம அப்படியே ஃபாலோ பண்றது, இது எல்லாம் தூண்டும். ஆன்லைன்ல இது எப்படி வரும்? பயமுறுத்துற மாதிரி செய்திகள், இது ஆதாரமே இல்லாத நம்பிக்கைகள், இல்ல உங்களை சும்மா ஒரு செயலற்ற நுகர்வோரா மாத்துற கண்டென்ட். இது தமஸ்.
ஓஹோ, அப்போ ரஜஸ் குணம்?
ரஜஸ் அது ஒரு தீவிரமான செயல்பாட்டு நிலை. அகங்காரத்தை வளர்க்கும், உலக ஆதாயங்களை ஆன்மீக மாதிரி காட்டும், இல்ல இமோஷன்ஸ தூண்டும். ஆன்லைன்ல இது எப்படி தெரியும்னா, ரொம்ப கவர்ச்சியான தோற்றம், உடனடி பலன் கிடைக்கும்னு சொல்றது, குருவே கும்பிட வைக்கிறது, இல்ல பற்றுதலையே பக்தின்னு தப்பா சொல்றது, இது மாதிரி.
அப்படியா?
அப்போ நாம தேட வேண்டிய அந்த சத்துவ குணம் அது எப்படி இருக்கும்? அது உண்மையான வழிகாட்டலை அடையாளம் காட்ட உதவுமா?
நிச்சயமா. சத்துவகுணம் அன்றி ஒரு சமநிலை மாதிரி. அது தெளிவை கொடுக்கும், அமைதி, கருணை, சுயவிசாரணை இதுக்கெல்லாம் ஊக்கமளிக்கும். சத்துவமான ஆன்லைன் கண்டென்ட் வந்து உங்களை உணர்ச்சிகளோட மட்டும் இல்லாம ஆழமான உண்மையோட இணைக்கும். உங்க அகங்காரத்தை குறைச்சு உள்முகமா மாற வழிகாட்டும். நீங்க பாக்குற இல்ல கேக்குற ஒரு ஆன்மீக ரீல் ஆகட்டும், பேச்சாகட்டும், அது உங்ககிட்ட எந்த குணத்தை வளர்க்குதுன்னு உங்களே நீங்க கேட்டுக்கணும்.
ஆமா, இதுவே ஒரு நல்ல முதல் கட்ட சோதனை. இப்போ இருக்கிற இந்த இன்ஃப்ளூயன்சர் குருக்கள் காலத்துல இது ரொம்பவே தேவைப்படுது. ஏன்னா நிறைய பேர் பார்க்க ரொம்ப அமைதியா சாத்வீகமா தெரிவாங்க. அப்போ அந்த வெளித்தோற்றத்துக்கு அப்பால போய் ஒரு ஆன்லைன் வழிகாட்டியையோ இல்ல அவங்க போதனையையோ எடை போட வேற என்ன விஷயங்களை நாம கவனிக்கணும்?
உண்மைதான். தோற்றம் சில சமயம் ஏமாத்தும். இன்னும் சில நடைமுறை சோதனைகள் இருக்கு. முதல்ல அவங்க சொல்ற செய்தியோட அடிப்படை நோக்கம் என்ன? அது வந்து நிலையான தத்துவங்களோட பொருந்துதா, இல்ல சும்மா அப்பப்போ வர்ற ட்ரெண்ட ஃபாலோ பண்றாங்களா? புகழுக்காக பண்றாங்களா, இல்ல உண்மையிலே சேவை மனப்பான்மையோட பண்றாங்களா? ரெண்டாவது, அது உங்களை சுயமா சிந்திக்க தூண்டுதா, இல்ல நான் சொல்றத மட்டும் கேளுன்னு அடிப்பணிய சொல்லுதா? மூணாவது, கீதையில 4.34ல சொல்ற மாதிரி உண்மையான ஞானம் எப்படி வருது? பணிவு, கேள்வி கேக்குறது, சேவை மனப்பான்மை. அந்த வழிகாட்டிக்கிட்ட இந்த குணங்கள் தெரியுதா, இல்ல அகங்காரமும் அதிகாரமும் தெரியுதா? ரொம்ப முக்கியமா அந்த போதனை உங்க உள் வளர்ச்சிக்கு உதவுதான்னு பார்க்கணும். அதாவது உங்க விழிப்புணர்வு, கருணை, அகங்காரம் குறையிறது, இதுக்கெல்லாம் உதவுதா? உண்மையான வழிகாட்டல் எப்பவும் உங்களை சுதந்திரமானவரா ஆக்கும். உங்க உள்ள இருக்கிற ஞானத்தை நம்ப வைக்கும். சார்ந்து இருக்கிறவரா மாத்தாது.
ஆஹா, இந்த மொத்த உரையாடல்ல இருந்தும் நீங்க எடுத்துட்டு போக வேண்டிய முக்கியமான விஷயம் ஒண்ணு இருக்கு. ஆன்மீகம்ங்கிறது சும்மா பொழுதுபோக்கு இல்ல, அது ஒரு ஆழமான உருமாற்றம். அதனால அந்த கவர்ச்சியான ரீல்ஸ், பொன்மொழிகளை தாண்டி போய் நமக்குள்ள இருக்கிற அந்த பகுத்தறியும் திறன், அந்த விவேகம், அதை பயன்படுத்தணும்.
ஆமா, எந்த ஒரு ஆன்லைன் குருவியோ போதனையோ பார்த்த உடனே கேட்ட உடனே ஏத்துக்காம கொஞ்சம் நில்லுங்க, யோசிங்க. கீதையில அர்ஜுனன் எத்தனையோ கேள்விகள் கேட்ட மாதிரி நீங்களும் கேளுங்க. உண்மையான புரிதல் வந்து அவசரத்திலயோ குருட்டு நம்பிக்கையிலயோ வராது. அதுக்கு பொறுமை வேணும், கேள்வி கேட்கணும், ஆழமா சிந்திக்கணும். அப்போதான் வரும்.
இது நிஜமாவே ஆழமா சிந்திக்க வைக்கிற ஒரு அலசல். உங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனை. ஆன்மீக ஆலோசனைகள் ஒரு கடல் மாதிரி பொங்கி வழியுது இந்த டிஜிட்டல் உலகத்துல. இதுல நிலையற்ற ட்ரெண்டுகள், கவர்ச்சியான தோற்றங்கள், இதுக்கெல்லாம் மயங்காம உங்க உள் மனசோட திசை காட்டி உண்மையான ஆழமான உள் விழிப்பை நோக்கி தான் இருக்குங்கிறத நீங்க எப்படி உறுதி செஞ்சுக்குவீங்க? யோசிச்சு பாருங்க.